Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான கருப்பு உளுந்து கஞ்சி வீட்டிலே வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி களைஞ்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வட்டம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதை வந்து தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நான் ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு துணி போட்டுட்டு அதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்ச கருப்பு உளுந்தையும் பச்சரிசியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து காயட்டும். ஃபேன் காற்றுல வைங்க, அப்படி இல்லாட்டி வெயிலில் கொஞ்சம் காய வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆனோடனே ஒரு கடாயில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்தை வந்து நம்ம 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு
ஃப்ரை பண்ணோடனே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதே கடாயில் திரும்பி நம்ம பச்சரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி இதையும் ரெண்டையுமே வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே நல்லா ஆறினோடனே மிக்ஸி ஜார் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். அதில் ரெண்டையும் சேர்த்துட்டு வந்து நல்லா ஃபைன் பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தோடனே வந்து நான் ஒரு பெரிய பவுலில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த மாவை அரைச்ச மாவை எடுத்துக்கிறேன். அது கூடவே 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கட்டி இல்லாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. அதே கடாயில் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அது கூடவே வந்து கொஞ்சோண்டு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நான் மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை இது கூடவே சேர்த்துக்கலாம். நான் கேமரா ஹேண்டில் பண்ணுறனால நானே வந்து மாவை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கையில் மாவு சேருங்க, இன்னொரு கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் வந்து வரும். நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிக்கிற டைமில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பவுல் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து வெறும் சக்கரை இருந்தால் அது சேர்த்துக்கலாம், வெல்லம் இருந்தால் அது கூடவே சேர்த்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்கும். ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு ஹெல்த்தியான கருப்பு உளுந்து கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி மூட்டு வலி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. இது மேலே கொஞ்சோண்டு மட்டும் தேங்காய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோ வேணா சேனல் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.